Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போனால், என் ஃப்ரெண்டு ஊரில் தாங்க வீட்டில் பூண்டியில் இருக்கிறேன். அவள் பாருங்க காலையிலே சாணம்லாம் தெளித்து நல்லா கலர்ஃபுல்லாக மார்கழி மாதத்துக்கு அட்ராக்ஷனாக எப்படி சூப்பராக கோலம் போட்டிருக்கா பாருங்கள். காலையிலே கோலத்தை பார்த்தோன்னா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நம்மளுக்கு பார்க்குறதுக்கு ஒரு சந்தோஷமாக நிறைவாக இருக்குல்ல. அதுவும் சாணம் தெளித்து போட்டோம்னா சூப்பராக கோலத்தை போட்டுட்டு அழகாக பாருங்கள். எல்லா பக்கமும் இலை உதிர் காலங்கனால எல்லா வேப்பலை மா இலை எல்லா இலையும் கொட்டி இருந்துச்சு. அழகாக கூட்டி தள்ளிட்டு விறகடுப்பில் எனக்கு வந்து காஃபி போட்டிருந்தாங்க. காஃபி போட்டு அங்கே ரெடியாக வச்சுட்டா எனக்கு ஒரு கிளாஸ் சுடுதண்ணி குடிச்சாதாண்டி காஃபி குடிப்பேன் அப்படின்னா பல்லு தேய்ச்சிட்டு வந்துட்டு அழகாக பாருங்கள் காத்தோட்டமாக வெளியில் உட்காந்து டீ சாப்பிட்றோம். தண்ணியை குடிச்சிட்டு டீ சாப்பிட்டு விட்றோம். எங்கள் அங்கிட்டு பாப்பாவுக்கு தொட்டி கட்டி விட்ருக்காங்க. அந்த பாப்பாக்குன்னா 4 வயசு ஆகுது போல இருக்குது. விளாட்றதுக்காக பையனுக்கு ஒரு தொட்டி, பாப்பாவுக்கு ஒரு தொட்டி அந்த இதில் கட்டி விட்ருக்காங்க. அழகாக காத்தோட்டமாக அதுக்கு ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கிறதுக்காக, படுத்து தூங்குறதுக்குலாம் விளாட்றதுக்கு. சரி காப்பியை குடிச்சிட்டு அப்படியே தோட்டத்தை சுற்றிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லலாம். மருதாணி வாசங்க, பூ வந்து அவ்வளோ பூ பூத்துருக்கு. அந்த மருதாணி இலையை தொட்டுட்டு இப்படி கையை வச்சோன்னா கையே அவ்வளோ வாசனை அடிச்சிச்சு. அங்கே வாழை மரம் இருக்குது, அங்கிட்டு தென்னை மரம் இருக்குது, மாமரம் இருக்குது, பலா மரம் இருக்குது, நார்த்த மரம் இருக்குது, கொய்யா மரம் இருக்குது. ஆனால் நான் வந்த நேரம் வந்து எதுவுமே சீசன் இல்லைங்க. தேங்காய் மட்டும்தான் தோப்பில் காய்ச்சிருக்கு. எல்லாம் உயர உயரமாக வேறு இருந்துச்சு. எல்லா தேங்காயும் மேலே இருந்துச்சு. இளநீ பறித்து சாப்பிட்லான்னு பார்த்தா அது ஆள் யாராவது வந்து தேங்காய் பறிக்க வராங்களா, அப்போ தான் இளநியும் பறிக்க முடியுமா? அவர்களும் பறிக்க முடியாது, நானும் பறிக்க முடியாது. நம்ம அந்தளவுக்கு ஹைட் இல்லைல்ல. எல்லா மரமும் உயரம் வந்தாலும் இளநீ சாப்பிட முடியாத வாய்ப்பு போயிடுச்சு. தேங்காய் மட்டும் இருந்துச்சு. தேங்காய் வேணால் போகிறப்ப எடுத்துகிட்டு போக்கா அப்படின்னு சொல்லிட்டா. இளநீ பறிக்கிறதுக்கு ஆள் வந்தால் தான் பறிக்க முடியும், எல்லோரும் வேலைக்கு போயிட்டாங்க, யாரையும் கூப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டா. சரி அடுத்த வாட்டி பார்த்துக்கலாம் வர்றப்ப அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு ரவுண்டு அந்த குட்டி பாப்பா கூட்டிகிட்டு அப்படியே ஒரு சுற்றி சுற்றிட்டு வந்தாங்க. கொல்லை தோப்பு அப்படியே போய் தென்னை மரம் வாழை மரம் அங்கிட்டு இருக்கிற எல்லா மரத்தையும் அப்படியே பார்த்துட்டு அப்படியே வயலையும் நேற்று சாயந்தரமாக பார்த்தோம். இன்றைக்கி கொஞ்சம் வெளிச்சத்தில் பார்க்கலாம், வெயில் அப்படின்னு பார்த்தா அந்த பாப்பா பாருங்கள், நம்ம போனோடனே நம்மக்கிட்ட ஒட்டிக்கிடுச்சு. நம்ம குட்டீஸ் வந்து இப்போ தானே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த பாப்பா பார்க்குற, அது நம்மக்கிட்ட ஒட்டுதுன்னா நம்ம எந்த அளவுக்கு பாப்பா கிட்ட மூவ் பண்ணுறோமோ அப்போ தான் நம்மக்கிட்ட அந்த குட்டி பிள்ளைங்கள்லாம் வந்து வருவாங்க. நம்மளுக்கு எப்போதுமே குழந்தைகள்லாம் ரொம்ப பிடிக்கும். அதுவும் பொம்பளை குழந்தைங்கன்னா சொல்ல வேண்டியதில்லை. நான் வந்து தூக்கி கொஞ்ச ஆரம்பிச்சிடுவேன். எந்த குழந்தையா இருந்தாலும் சரி, பொம்பளை குழந்தைனா எனக்கு ரொம்ப உசுறு. அதோட பாப்பா வந்து நம்மக்கிட்ட ஒட்டிக்கிட்டாங்க. அப்படியே அவங்கள கூட்டிக்கிட்டே அப்படியே வாக்கிங் போகிறதுக்கும் தோப்பை சுற்றி பார்க்குறதுக்கும் வயலை சுற்றி பார்க்குறதுக்கும் நம்மளுக்கு ஒரு ஆள் கிளச்சி போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தோம். அவள் சமையல் வேலையை அந்த பக்கமாக பார்த்துக்கிட்டு இருந்தா. சரி நம்ம அப்படியே சுற்றி பார்த்துட்டு வரலாமேன்னு அப்படியே சுற்றிக்கிட்டு தெரிஞ்சாங்க. இந்த வீடியோ எடுக்கிறது யார் தெரியுமா? அந்த குட்டீஸ் தான். அந்த குட்டி பாப்பாட்ட கொடுத்து கேமரா வச்சு எடுக்க சொல்லிவிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு வந்தேன். அவங்க வீட்டுக்கு வர பாதை பாருங்கள், எவ்வளோ ஒரு அமைதி. பஸ்ஸு சத்தம், சைக்கிள் சத்தம், வேன் சத்தம், கார் சத்தம், எந்த சத்தம், ட்ரெயின் சத்தம், ஏரோப்ளேன் சத்தம், எந்த சத்தம் இல்லாமல் எவ்வளோ ஒரு அமைதியாக இருக்குது. அப்படியே மெயின் ரோட்டில் வந்து இப்படியே சந்துக்குள்ளே வந்து லெஃப்ட் சைடு தாங்க அவங்க வீடு. இருந்தாலும் அப்படியே லாஸ்ட்டு வரைக்கும் போயிட்டு அப்படியே எல்லா வீட்டையும் எடுத்துகிட்டு வரலாம். அந்த குருவி சத்தம், குயில் சத்தம், மயில் சத்தம், மான் சத்தம், அந்த மாதிரி சத்தம் மட்டும் கேட்குது தவிர பொல்யூஷனுக்கான இதுவே இல்லை. நல்ல இயற்கை காற்று. அப்படியே பார்த்துட்டே இருந்தால் ஒரு 4-5 பேர் அப்படியே லைனாக பேக் மாட்டிட்டு இருந்தாங்க. எங்கே போகிறாங்க எல்லாரும் அப்படின்னு கூப்பிட்டா, என்ன எங்களெல்லாம் வீடியோ எடுக்கிறீங்க? ஆமாம் நீங்கள்லாம் வீடியோவில் வரப்போகிறீங்க அப்படின்னா உடனே எல்லாம் போஸ்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி, உங்கள் பேரெல்லாம் சொல்லுங்கள், என்ன சமைச்சு சாப்பாடு கொண்டு போகிறீங்களா, எங்கே போகிறீங்கன்னா, தண்ணி பாய்ச்ச போகிறாங்களாம் கதிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. எல்லோரும் பேரையும் கேட்டுதான் அழகாக எல்லோரும் பேரை சொல்லிட்டு, நாங்களாம் டிவியில் வருவோமா டிவியில் வருமா, நாங்கள் டிவியில் வர மாட்டீங்க, என் ஃபோனில் வீடியோவில் வருவீங்க, எல்லோரும் பாருங்கள் அப்படின்னு சொல்லி எல்லோரும் பாய் சொல்லுங்கள் அப்படின்னோடனே எல்லோரும் பாய் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கிளம்பிட்டாங்க. எல்லோரும் பேரையும் சொல்லிவிட்டு என்ன சாப்பாடு கொண்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அந்த தான் இதாங்க ஃப்ரெண்டு வீடு. அப்படியே பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் இருக்குது, வயல் பக்கம் அப்படியே போய் பார்த்துட்டு வந்துடுறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாப்பா கூட்டிகிட்டு அப்படியே வயல் பக்கத்து போனாங்க. எனக்கு வந்து இங்கேருந்து வர்றதுக்கு மனசே இல்லை. நல்லா காற்று, இயற்கை காற்று, நல்லா அமைதி, பசுமாட்டுப்பால், எதுவுமே காய்கறி.
பாப்பாவை கூட்டிகிட்டு மிச்சம் மீதியே பார்த்துருவோம் தோப்பையும் வயலையும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வயலுக்கு வந்துட்டேங்க. பாப்பா எனக்கு முன்னாடி குடு குடு குடுன்னு செப்பலை போட்டுக்கிட்டு ஓடி போய் இது அங்கே இருக்குது, அது இங்கே இருக்குது அப்படின்னு ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டு இருந்துச்சுங்க. ஆனால் நேற்று வந்து கொஞ்சம் வெயில் போயிருச்சுல சாயங்காலம் பார்த்ததுக்கு. இப்போ பாருங்க செம்ம வெயில் அடிக்குது. வெயிலில் பார்த்தோன்னா அப்படியே வானம் முழுவதும் சூப்பராக இருக்குது. எங்கள் ஃப்ரெண்டு சொன்னால், அக்கா காலையில் 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே சூரியன் வந்து வயலுக்குள்ளேருந்து கிளம்பி வரும், அப்படியே நெற்கதிரே ரெட் கலரில் இருக்கும், சூப்பராக இருக்கும், நீ காலையில் எந்திரிச்சிருக்கலாம்னா. எனக்கு தெரியாதடி, எழுப்பி விட்டுருக்கலாம், நீ தூங்கிட்டு இருந்தக்கா, சரி நான் தான் எழுப்பலை அப்படின்னா. சரி அடுத்த டைம் வரும்போது கண்டிப்பாக நான் சூரியன் உதயமாகறதுலேருந்து எடுத்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு, என்னைக்காச்சும் நீ அந்த வீடியோ எடுத்தீங்கன்னா எனக்கு அனுப்பி வை, நான் போடுறேன் என் சேனல்லன்னு சொல்லிட்டு. எனக்கு என்னமோ அந்த வயலை பார்த்தோன்னா அவ்வளோ ஆனந்தம், இந்த கரடி மூஞ்சனுக்கு அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. பச்சை பச்சேர்னு இருக்குது. அப்படியே எல்லாத்தையும் பார்த்துட்டு வரும்போது பசலிக்கீரை பறிச்சுட்டு வந்துருங்க அக்கா, வரும்போது அங்கே தான் இருக்குது தோப்புல அப்படின்னு சொல்லிட்டா. சரின்னு பசலிக்கீரையை பறிச்சாச்சு. பசலிக்கீரையை வந்து நம்ம சமைச்சிட்டு இந்த காம்பை ஊனி வச்சோன்னு வச்சுக்கோங்க, தெளுத்துருவாங்க. பசலிக்கீரையை பறித்து எடுத்துகிட்டு வந்தால் பச்சை மிளகா அடுத்து குட்டி பாப்பா இங்கே பச்சை மிளகா இருக்குது போவையில் பறிப்போம் அப்படின்னுச்சா. சரி அதையும் பறிப்பாப்போன்னா பச்சை மிளகாயும் பறித்து கவரில் போட்டு எடுத்துக்கிட்டு வந்தால், இங்கே வந்து விறகே வாங்க மாட்டாங்களாங்க. அந்த மட்டை ஓலை கீத்து இருக்குல்ல, அதை வச்சு தான் அடுப்பே எரிப்பாங்க. விறகடுப்பும் வச்சுருக்காங்க, வீட்டுக்குள்ளே கேஸ் வச்சுருக்காங்க. அந்த சூடு பண்ணுறது, டீ போடுறது, நைட்டில் மட்டும் வெளியில் வந்து சமைக்க முடியாதுல்ல, இருட்டாக இருக்கும்ல, அதனால் அதுக்கு மட்டும் தான் கேஸ் யூஸ் பண்ணுவாங்களாம். பகலையில் ஃபுல்லாக வந்து விறகடுப்பு தான். அந்த மட்டையை வச்சு வச்சு எரித்து சமைச்சிட்றாங்க பாருங்க. கேஸு மிச்சம் தானேங்க. இதுலேருந்து வர்ற புகை வந்து ஆரோக்கியமான புகை, கண்ணில் உள்ள தூசி அழுக்க எல்லாத்தையுமே எடுத்துருங்க. ஆனால் நம்ம சிட்டியில் வருது பாருங்க புகை, அப்படியேப்பா வாகனத்தில் வர புகை தான் கெடுதல். இது வந்து ஆரோக்கியமான புகை, இயற்கையாக அப்படியே இயற்கையோட இயற்கையாக கலக்குது பாருங்கள். இந்த புகை ஆரோக்கியமானது. சுடுதண்ணி போட்டிருந்தா எனக்காக குளிக்கிறதுக்கு, அதனால் சுடுதண்ணி ரெடி ஆயிடுச்சு. அடுத்து அதே அடுப்பில் வந்து பருப்பை வேகப்படுவா. பருப்பு வாசனையே வேறு லெவலுங்க. அவங்க வீட்டுக்காரர் மாலை போட்டிருக்காங்களா, சாம்பார் தாக்கா வைக்க போகிறேன்னா பரவாயில்ல வெய்ப்பானாச்சு. சாம்பார் அவரக்காய் பீன்ஸ் போட்டு சாம்பார், முட்டைக்கோஸ் பொரியல், உருளைக்கிழங்கு வறுவலோட சிறப்பாக மத்தியானம் லஞ்சு முடிஞ்சிருச்சு. அவ்வளோ வாசனை எங்கள் வீட்டில் பறிச்ச வாழையில ஆரோக்கியமான சாப்பாடு. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஓகே.